வணக்கம். தமிழக மக்களும் சரி, தமிழக அரசும் சரி, ஒன்றை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது சமூக விரோதிகளும் தீவிரவாதிகளும் நிறைந்து இப்போ ரொம்ப பெருகிட்டாங்க. இவங்களையெல்லாம் களத்தில் வேட்டையாடுற ஒரு காவல்காரன் வெள்ளத்துரை அவர்கள். கடைசி பணி நிறைவு காலத்தில் அவங்கள நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணி அவமானப்படுத்திட்டீங்க. அவர் இதுக்காகயா காக்கி சட்டை போட்டுக்கிட்டு உங்கள் காவல்துறைக்கு நீங்கள் சொன்ன ஆளெல்லாம் என்கவுண்டர் போட்டார். அவர் என்கவுண்டர் போட்டது பூராமே அது மனிதாபிமானமா, அது நல்ல செயலா கெட்ட செயலாங்கிறத ஆராய்ச்சிக்கெல்லாம் நான் போகலை. அரசுக்கு எதிராக செயல்படுகிறவர்களை என்கவுண்டர் செஞ்சார். உங்கள் உத்தரவு கொடுத்து அவர் வீட்டில இருந்து துப்பாக்கி கொண்டுட்டு வந்து சுடலை. அப்பேற்பட்ட ஒரு மனிதனை அவரால் என்கவுண்டரால் பாதிக்கப்பட்ட தீவிரவாத குடும்பங்கள் நிறைய இருக்கு, தீவிரவாத குரூப்புகள் நிறைய இருக்கு. இதையெல்லாம் தெரிஞ்சு இருந்து அவரை இப்படி சிறுமைப்படுத்தினால் எந்த அதிகாரி உங்க அரசாங்கத்தில் நேர்மையாக வேலை செய்வான்? திங்க் பண்ணணும். அரசாங்கம் பொறுப்பு ஏத்துட்டா மட்டும் போதாது, அங்க விடியல் வரும் இங்க விடியல் வரும்னு எங்க விடியல் வரணும்னு சிந்திச்சு செயல்படணும். அரசை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். காவல்துறை மீது நீங்கள் தவறான அணுகுமுறையால் காவல்துறையை பின்வாங்க வைக்கிறீர்கள். காவல்துறை பின்வாங்கினால் பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பேரிழப்பாக அமையும். காவல்துறையில் இருப்பவர்களை, தவறு செய்கிறவர்களுக்கு நீங்கள் தண்டனை கொடுங்கள், சஸ்பெண்ட் செய்யுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. தப்பு செய்கிற அதிகாரி பூரா உங்களுக்கு கூட்டுக்கல்ல, அவனை நீங்க ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. நேர்மையான அதிகாரிகளை நீங்க தூக்கி பந்தாடுவீங்க. அது தெரிஞ்சதுதான், காலங்காலமா இருக்கு. ஆனா அம்மா ஆட்சியில காவல்துறைக்கு தகுந்த மரியாதை கிடைச்சது. இந்த ஆட்சியில காவல்துறைக்கு தகுந்த மரியாதை கிடைக்கல. காவல்துறைக்கு உரிய மரியாதை வழங்கினால் மட்டுமே எங்களைப் போல பொதுமக்கள், சமத்துவவாதிகள் நிம்மதியாக வாழ முடியும் என்று நம்புகிறோம்.